அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் மே மாதம் 8ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா மீனராசினியர்கள் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் உங்களுக்கு கிடைக்க இருக்கும் மகிழ்ச்சியான செய்தி என்ன, இந்த காலகட்டங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது முக்கிய மற்றும் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய 3 கிரகங்கள் இணைந்து மேசராசியில் சஞ்சரிக்கிறாங்க. ரிஷபராசியில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசி சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் குரு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருப்பதால் உங்களுடைய அச்சம் அகலுங்க. இதுவரை இருந்த கிரக நிலைகளால் மனம் வாட்டம் பெற்றிருக்குங்க. அந்த வாட்டம் நீங்க தைரியம் பிறக்கக்கூடிய தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அவரவர் பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது ஏதோ ஒரு வகையில் கிடைத்து விடுங்க. எனவே கவலை வேண்டாங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி இப்பொழுதுதான் துவங்கி இருப்பதால் அதை குறித்து பெரிய அளவில் வருந்த வேண்டிய அவசியம் இல்லைங்க. இந்த காலகட்டங்கள்ல ஏழரை சனியினுடைய ஆரம்ப பகுதியில் உள்ளவங்களுக்கு ஜென்மராசி சுக்கிரனும் ராகுவும் புதனும் சேர்ந்திருப்பது நன்மையும் தீமையும் மாறி மாறி வரவழைத்து குறிக்குதுங்க. சுக்கிரனால் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. மேலும் ராகுவினால் ஏற்படும் தோஷத்தை குருவினுடைய சஞ்சார பலம் குறைக்குதுங்க. சிறு சிறு உடல் உபாதைகள் மனதில் கவலையை ஏற்படுத்துங்க. உடலில் சிறு உபாதைகள் ஏற்பட்டாலும் தகுந்த மருத்துவ ஆலோசனை பெறுவது மிகவும் நல்லது. ராசிநாதன் ஆகிய குரு பகவான் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறாருங்க. அதன் பிறகு அவரால் அதிக நன்மைகளை எதிர்பார்க்க இயலாது. சிறு விஷயங்களுக்கும் அதிக அலைச்சல் தேவைப்படுங்க. கேதுவினுடைய நிலையினால மனைவியினுடைய ஆரோக்கியம் பற்றி கவலை உண்டாகுங்க. மனதில் நிம்மதி குறையுங்க. குரு பகவான் திருதிய ஸ்தானமாகிய ரிஷபராசியில் சஞ்சரிப்பது குடும்பத்தில் செலவு அதிகரிக்கும் என்பதை தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் தடங்களும் தாமதங்களும் ஏற்பட இருக்குது. ஜென்ம ராகுவினால் கற்பனையான கவலைகள் மனதை அரிக்குங்க. திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்ல வரன் அமைவதில் தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. அது மட்டும் இல்லாம மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருப்பதால் உங்களுடைய அச்சம் அகலுங்க. இதுவரை இருந்த கிரக நிலைகளினால் மன வாட்டம் பெற்றிருக்கும். அந்த வாட்டம் நீங்க தைரியம் பிறக்குங்க. அவர் பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால உங்களுக்கு கிடைக்க வேண்டியது எதுவோ ஒரு வகையில் கிடைத்து விடுங்க. எனவே நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க. ஏழரை சனி இப்பொழுதுதான் துவங்கி இருப்பதால் அதை குறித்து பெரிய அளவில் வேண்டிய அவசியம் இல்லைங்க. உங்களுடைய வேலையை நீங்கள் சரிவர செய்து கொண்டிருக்கும் போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய தாக்கம் குறைவாகவே இருக்குங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியம் இல்லைங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ற பலன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. இந்த வாரத்தில் போதிய வருமானம் இருப்பதால நீங்கள் வருமானத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்துல வெளியில் சென்று வரக்கூடிய, அதாவது பயணம் சென்று வரக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் இருப்பதால் உங்களுக்கு உங்களுடைய மனதில் தெளிவும் மன நிம்மதியும் அமைதியும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. மீனராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் மே மாதம் 8ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியின் தோஷத்துடன் ஜென்ம ராசியில் ராகுவும் நிலை கொண்டிருப்பதால் அலுவலகத்தில் பொறுப்புகள் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. இருப்பினும் கும்பம் சனியினுடைய ஆட்சி வீடாக இருப்பதால் தோஷத்தினுடைய கடுமை குறைகிறதுங்க. மேலும் குருவினுடைய ஆட்சி ராசியில் ராகு மற்றும் கேதுவினுடைய வீரியம் குறைகிறது என கூறுகுதுங்க ஜோதிட அலங்காரம் எனும் மிக புராதன ஜோதிட கிரகம். மேலும் ராகுவினால் ஏற்படும் தோஷம் பரிகாரத்திற்கு உட்பட்டவையா அமைஞ்சிருக்குது. வெளியூர் பயணங்களின் போது நீங்கள் விழிப்புடன் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. குறிப்பா விலையுயர்ந்த பொருட்களை எடுத்துச் செல்லும் போது மேலும் எச்சரிக்கை அவசியம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மீன ராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் மே மாதம் 8ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் அபிவிருத்திக்காக அடிக்கடி வெளியூருக்கு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட இருக்குதுங்க. இதனால் லாபம் உயர இருக்குது. தொழிலாளர் பிரச்சனை மற்றும் மூலப்பொருட்களுடைய விலை உயர்வு, கூட்டாளிகளுடைய ஒற்றுமையின்மை ஆகியவை கவலை அளிக்குங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு கிடைப்பது சற்று கடினந்தாங்க. விற்பனையை உயர்த்துவதற்காக அடிக்கடி வெளிமாநிலங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட இருக்குதுங்க. சக்திக்கு மீறிய அலைச்சலால் உடல் நலன் பாதிக்கப்படுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வர வேண்டிய பணம் தாமதமாகுங்க. விற்பனை அபிவிருத்தி திட்டங்களை தற்போதைக்கு ஒத்தி வைப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மீனராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ இருக்கும் மே மாதம் 8ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரம் முழுவதுமே கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து கிரகங்களும் அனுகூலமாக இல்லைங்க. கடினமான உழைப்பும் பலன் குறைவாகவே இருக்குங்க. திரைப்படத்துறையினர் மேலும் பல பிரச்சனைகளுக்கு ஆளாக கொடுங்க. பட தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள் ஆகியோருக்கு பின்னடைவு ஏற்படுங்க. மிகவும் கடினமான நிதி நிலைமையை இந்த வாரத்துல நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்குங்க. நடிகர்கள், நடிகைகள் ஆகியோர் தேவையற்ற ஆடம்பர செலவுகளை கண்டிப்பாக குறைத்துக் கொள்ள வேண்டுங்க. உடல் நலன்ல கவனமாக இருப்பது நல்லதுங்க. கூடுமான வரையில் இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. மீனராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் மே மாதம் 8ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சற்று பாடுபட்டு படிக்க வேண்டி இருக்குதுங்க. இந்த வாரம் முழுவதுமே சம்பந்தப்பட்ட கிரக நிலைகள் சுபபலம் பெற்றிருப்பதால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. இருப்பினும் ஏழரை சனியினுடைய தோஷம் இருப்பதால் தவறான பழக்கங்கள் உள்ள மாணவர்களுடைய சேர்க்கை ஏற்படக்கூடுங்க. இவற்றை தவிர்ப்பது மிக மிக அவசியங்க. வாரத்தில் ஒரு நாளாவது அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிற்கு சென்று தரிசிப்பதை வழக்கமாக கொள்ளுங்க. ஜென்மசனி மற்றும் ராகுவினால் ஏற்படும் தோஷம் நீங்கிவிடுங்க. அதே போல மீனராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு நிகழ இருக்கும் மே மாதம் 8ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜென்ம சனியுடன் பூமிக்காரகரான செவ்வாயும் சேர்ந்திருப்பதால் வயல் பணிகள்ல உழைப்பு கடினமாக இருக்குங்க. இரவு நேர பணிகள்ல விஷ ஜந்துக்களால் பாதிப்பு ஏற்படக்கூடுங்க. சற்று எச்சரிக்கையாக இருந்தால் போதுங்க. அண்டை நிலத்தவரோடு பகை வேண்டாங்க. சிறு பிரச்சனையும் பெரிய சண்டையில் கொண்டு போய் விடக்கூடும் என்பதை கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. மனிதர்களுக்கு கோபம் இத்தகைய விபரீத எதிரி என்பதை ஜோதிடக்கலை விவரித்திருக்குது. தற்போதுள்ள கிரக நிலைகள் சரியில்லாததால் இந்த அறிவுரையை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மீன ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு நிகழ இருக்கும் மே மாதம் 8ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குறிப்பாக கடின உழைப்பையும் தனியே வெளியே செல்வதையும் தவிர்ப்பது மிகவும் அவசியங்க. ஜென்ம சனியுடன் செவ்வாயும் சேர்ந்து ராகுவினால் தோஷம் ஏற்பட்டுள்ளதால் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியங்க. சிறு உடல் உபாதையானாலும் மருத்துவரிடம் காட்டி சரி செய்து கொள்ள வேண்டுங்க. பரிகாரம் தோஷத்திற்கு பெருமளவில் குறைக்குங்க. வெளியே செல்லும் போது ஜாக்கிரதையாக இருங்க. இந்த காலகட்டங்களில் மீனராசினியர்கள் எல்லா விஷயத்திலும் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் இது எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லது. மீனராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமைகள்ல அருகில் உள்ள திருக்கோவில் சென்று தீபத்தில் சிறிது நல்லெண்ணெய் அல்லது நெய் சேர்த்து தரிசித்து விட்டு வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.